TNPSC கணிதம் ஷார்ட்கட் மெத்தட். ஏற்கனவே வந்து 2 டிஜிட் எனி நம்பர் எப்படி ஷார்ட்கட்டாக போகிறதுன்னு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 5, ஆஃப்டர் 5னா ஒரு நம்பருக்கு அடுத்தது 5 இருக்கும். உதாரணம் 15, 25, 35, 45, 55, இப்படி வர்ற ஸ்கொயரை அந்த 2 டிஜிட் ஷார்ட்கட்டை விட இது இன்னும் சுருக்கமாக போடலாம். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு 15, 15 ஸ்கொயர் ஈக்குவல் டு இதை அப்படியே ஸ்கொயர் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு 25க்கு 5, மீதி 2, ஞாபகம் வச்சுக்கோங்க 2. இந்த 3 நம்பரையும் பெருக்குங்க, ஓரஞ்சு 5, ஐ ரெண்டு 10, ஏற்கனவே மீதி ஒரு 2, 12, 12க்கு 2, மீதி இருக்கிறது 1. இப்போ இந்த 1 ஃபஸ்ட்டு நம்பரை அதே நம்பரை பெருக்குங்க, 4 1 1, ஏற்கனவே மீதி வந்து ஒரு 1, 1 1 2, ரைட்டுங்களா? இது வந்து 15 ஸ்கொயர். அடுத்தது 25 ஸ்கொயர். 25 ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா அதே லாஜிக் தான். ஐயஞ்சு இந்த 5 ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு 25க்கு 5, மீதி 2. இந்த 3 நம்பரையும் பெருக்குங்க, இரஞ்சு 10, 10 2 20, 20 மீதி ஒரு 2 இல்லையா, அந்த 2 22க்கு 2, மீதி என்ன இருக்குது, 2 இருக்குது. இப்போ இந்த ரெண்டை அதே நம்பர் பெருக்குங்க, 2 4, மீதி ஒரு 2 6, இது 25 ஸ்கொயர். அடுத்தது 35 ஸ்கொயர் பாருங்க, 35 ஸ்கொயர் ஈக்குவல் டு அதே லாஜிக் தான். 5 ஸ்கொயர் பண்ணுங்க, ஐயஞ்சு 25க்கு 5, மீதி 2, மூஞ்சு பாஞ்சு, பாஞ்சு ரெண்டு 30, 30 ஒரு ரெண்டும் 32க்கு 2, மீதி 3. இந்த 3 அதே நம்பர் பெருக்குங்க, 3 9, 9 3 12. அடுத்தது பாருங்க, 45 ஸ்கொயர் ஈக்குவல் டு அதே லாஜிக் தான். ஐயஞ்சு 25க்கு 5, மீதி 2. இந்த 3 நம்பருக்கு பெருக்குங்க, 4 5 20, 20 2 40, இந்த மீதி ஒரு 2 42, 42க்கு 2, மீதி 4. இந்த 4 அதே நம்பர் பெருக்குங்க, நாங்கள் நாங்கள் 16, 16 மீதி ஒரு 4 20.
அடுத்தது பாருங்க, 55. 55 ஸ்கொயர் ஈக்குவல் டு அதே லாஜிக் தான். ஐயஞ்சு 25க்கு 5, மீதி 2. இந்த மூணு நம்பரும் பெருக்குங்க. ஐயஞ்சு 25, 25 ரெண்டு 50, 50 மீதி ஒரு ரெண்டும் 52, 52க்கு 2, மீதி 5. அப்போ இது ஐயஞ்சு 25, 25 ஒரு அஞ்சும் 30. பாருங்க, அடுத்தது பாருங்க, 65 ஸ்கொயர். 65 ஸ்கொயர் ஈக்குவல் டு அதே லாஜிக் தான். இந்த அஞ்சை பெருக்குங்க. ஐயஞ்சு 25க்கு 5, மீதி 2. இந்த மூணு நம்பர் பெருக்குங்க. ஆறு அஞ்சு 30, 30 ரெண்டு 60, 60 ஒரு ரெண்டும் 62, 62க்கு 2, மீதி 6. இந்த 6 ஆயிரம் பெருக்குங்க. ஆறு ஆறு 36, 36 ஒரு ஆறும் 42. இதே மாதிரி இதுக்கு பேர் என்னன்னா ஆஃப்டர் ஃபைவ். ஆஃப்டர் ஃபைவ், ஆஃப்டர் ஃபைவ்ல வர ஸ்கொயர் ரூட்டு அப்படின்றத பாருங்க. இதை போட்டு பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும்.